Hi viewers, welcome to TodaY Trendz. நம்ம இன்னைக்கு வீடியோல chandrayaan-2 விண்கலம் அனுப்பிய நிலவின் மேற்பரப்பு படங்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். கடந்த ஜூலை மாதம் 14ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவில இருந்து chandrayaan-2 விண்கலம் விண்ணில் ஏவப்பட்டது. தற்போது அது சந்திரனை சுற்றி வருகிறது. இந்த நிலையில இரண்டாவது முறையாக நிலவின் மேற்பரப்பு படங்கள் எல்லாத்தையும் chandrayaan-2 அனுப்பியிருக்கு. இந்த படங்கள் எல்லாமே சுமார் 4375 கிலோமீட்டர் உயரத்துல இருந்து எடுக்கப்பட்ட படங்கள். இந்த புகைப்படங்கள்ல நிலவில் இருக்கும் பள்ளங்கள் எல்லாமே நல்லா தெளிவா தெரியுது. இந்த பள்ளங்கள் எதனால ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னா, செயற்கைக்கோள்கள் செயலிழந்து நிலவின் மீது விழும்போது அந்த பாதிப்பு காரணமா ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. அடுத்த சில நாட்கள்ல chandrayaan-2 தன்னை நிலவுக்கு நெருக்கமா கொண்டு வருவதற்கான தொடர் செயல்பாடுகளை நிகழ்த்தும். செப்டம்பர் 2ஆம் தேதி லேண்டர் விக்ரம் chandrayaan-2 விண்கலத்திலிருந்து பிரிந்து சந்திரனை சுற்றி அதோட சொந்த சுற்றுப்பாதையில் இறங்கும். இறுதியாக செப்டம்பர் 6ஆம் தேதி சந்திரனின் தென் துருவத்திற்கு அருகில் இறங்கி 6 சக்கர ரோவர் பிரக்யானை விடுவிக்கும். இது சந்திரனின் மேற்பரப்பில் சுமார் 14 பூமி நாட்கள் அளவுக்கு சுற்றி வரும். chandrayaan-2 நிலவில் ரோவரை தரையிறக்கும் 4வது நாடாக இந்தியாவை மாற்றும். சந்திரனின் தென் துருவத்திற்கு அருகில் தரையிறங்கி ஆய்வு செய்யும் உலகின் முதல் நாடாகவும் மாறும். சந்திரனோட தென் துருவ பகுதி பில்லியன் ஆண்டுகளாக சூரிய ஒளியே படாத பிரதேசம். எனவே இந்த ஆய்வு சந்திரனின் மேற்பரப்பில் நீரை கண்டுபிடிக்கும் வாய்ப்பையும் அதிகரிக்கும். கடந்த 22ஆம் தேதி முதல் முறையாக chandrayaan-2 விண்கலம் புகைப்படங்களை அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.